கியாரே செட்டிங்கா?
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. என்னங்க மெடிக்கலுக்கு வந்து வணக்கம்லாம் வைக்கிறீங்க? காலையில இருந்து இத்தனை பேர் வந்தாங்க, எவனும் வணக்கம்லாம் வைக்கலையே.
நான் எப்பவுமே ஸ்பெஷல் தான்.
பயங்கர ஸ்பெஷலா இருக்கிறீங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு தலை வலிக்குது சார்.
தலை வலிக்குதா? ஆஹா, அப்புறம்
அப்படியே கழுத்து திருப்ப முடியல.
கழுத்து திருப்ப முடியல. ஓஹோ,
கைய அசைக்க முடியல சார்.
இவ்வளவு பெருசா அசையுது, கை அசைக்க முடியல.
ஆமா சார்.
ஆஹா,
இடுப்பையும் ஆட்ட முடியல சார்.
இடுப்பையே ஆட்ட முடியல.
ஆமா சார்.
ஆஹா,
காலையும் அசைக்க முடியல சார்.
எல்லாம் அசைஞ்சுக்கிட்டே அசையுதே, அசைக்க முடியல அசைக்க முடியலன்றீங்களா?
நல்ல ஸ்பீடா அசைக்க முடியல சார்.
ஓ, ஸ்பீடா அசைக்க முடியல.
ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ.
அப்புறம் ஒரு மாதிரி மயக்கம் வேற வருது சார்.
இத்தனையும் இருந்து மயக்கம் வேற வருதோ?
ஆமா சார். இந்த எல்லா பிரச்சனையும் ஒரே ஒரு மாத்திரையிலேயே சரியாகணும் சார்.
ம்.
கொஞ்சம் எடுத்து கொடுங்க சார்.
என்னம்மா சொல்ற? இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு எப்படி ஒரே மாத்திரையில சரியாகும்?
ட்ரை பண்ணுங்க சார், தேடி பாருங்க எவ்வளவு மாத்திரை வச்சிருக்கீங்க.
அது வந்து கைக்கு ஒரு மாத்திரை, தலைக்கு ஒரு மாத்திரை, காலுக்கு ஒரு மாத்திரை, அப்புறம் வேற எங்க வலிக்குதுன்னா இடுப்பு இடுப்பு இடுப்புக்கு ஒரு மாத்திரை.
இடுப்பு.
அப்படி பார்த்தா கூட ஒண்ணு ஒண்ணுத்துக்கு சேர்த்து ஒரு 5 6 7 8 9.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் நான் வெயிட் பண்றேன்.
ஆ ஆ ஆ.
எல்லா மாத்திரையும் கலந்து ஒரு மாத்திரை ரெடி பண்ணி கொடுங்க.
என்ன மேல எங்கேயும் பார்த்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
எது எல்லா மாத்திரையும் கலந்து ஒரு மாத்திரை ரெடி பண்ணி கொடுக்கணுமா?
10 தானே ஆகுது.
10 தான் ஆகுது, 10 தான் ஆகுது. ஆனா எனக்கு என்னமோ கொஞ்சம் வித்தியாசமா தெரியுதே. அம்மா, நீ ஒண்ணு பண்ணு. இது வந்து நீ டாக்டர்கிட்ட போய் காமி, அவங்க வந்து இது கொடுப்பாங்க, மெடிசன் எழுதி கொடுப்பாங்க. அது ஒரே மாத்திரையா நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
அப்ப ஒண்ணு பண்ணலாம் சார்.
ஆ ஆ ஆ ஆ.
என் ஃப்ரெண்டு டாக்டர் தான், அவளுக்கு ஃபோன் பண்றேன். அவ மாத்திரை சொல்லுவா, அந்த மாத்திரை எனக்கு கொடுத்துருங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஓ, உன் ஃப்ரெண்டு டாக்டரா?
ஆமா.
ஒட்டடா, சரி சரி சரி, முதல்ல காமிச்சிட்டு வந்துருக்கலாமே. சரி, ஃபோன் பண்ணு.
இருங்க இருங்க, ஃபோன் வெளியே இருக்கே.
ஆ ஐயா ஐயா.
ஹலோ. ஏய் ஏமா, டாக்டர் என் ஃப்ரெண்டு, என் கூட தான் படிச்சது.
ஆ, உன் ஃப்ரெண்டு டாக்டர். ஓ, நீங்க டாக்டரா?
இல்ல, ஆனா என் கூட தான் படிச்சது, அந்த டாக்டர் ஆயிடுச்சு.
ஓ, டாக்டர் ஆயிடுச்சா? ஸ்கூல் படிச்சிருக்கும் போல இருக்கு.
ஏய் ஏமா, எனக்கு மாத்திரை சொல்றேன்னு சொன்னல, ஒரு அங்கிள் கிட்ட குடுக்குறேன், மாத்திரை சொல்லு என்ன.
ஓ, அங்கிள் நானு, நீங்க பொண்ணு. ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க, நீங்க டாக்டரா?
ஆமா சார்.
எந்த ஹாஸ்பிட்டல்?
மென்டல் ஹாஸ்பிட்டலு.
என்னது மென்டல் ஹாஸ்பிட்டலா?
ஆமா சார், உங்க பக்கத்துல இருக்குது பைத்தியம்.
பைத்தியமா?
ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சிருச்சு.
தப்பிச்சிடுச்சா? டாக்டர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க டாக்டர்.
எந்த அட்ரஸ்?
இது டி நகர், திருமூர்த்தி ஸ்ட்ரீட்.
ஓ, திருமூர்த்தி ஸ்ட்ரீட்டா? தெரியாம கூட அதுகிட்ட லூசு பைத்தியம்லாம் சொல்றாதீங்க, கடிச்சு வச்சிரும் சார்.
லூசுன்னு சொன்னா கடியுமா?
ஆமா, அதெல்லாம் சொல்லிடாதீங்க.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். சரி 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 டாக்டர். ஆ.
சார் சார், யாரையோ மென்டல் சொன்னீங்களே, யார் மென்டல்?
ஆ. ம். ம்.
அவங்களெல்லாம் வெளிய விட கூடாது. நான் சொல்றதை கேளுங்க, இல்லன்னா உங்க மெடிக்கல் ஷாப்பே கொளுத்திடுவாங்க.
ம். ஆ.
நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்க.
ஆமா, ஆமா. ஆமாமா. அதான் கேட்கிறேன், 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 கேட்கிறேன். அவங்க மென்டல் வந்து என்னன்னா வந்துகிட்டு இருக்கான். வந்துகிட்டு இருக்கு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
வந்துகிட்டு இருக்கான். ஆ, ஆ, உங்க ஃப்ரெண்ட் சொன்னாங்க வந்துகிட்டு இருக்கான்.
ஆஹா.
நீங்க இங்கேயே இருங்க. நம்ம வந்து என்ன பண்றது? நான் தனியா வேற இருந்து ஆ.
மாத்திரை வேணாம், ஒரு பொங்கலும் பூரியும் மட்டும் எடுத்துட்டு வாங்க சார்.
ஆ. பொங்கலும் பூரியுமா?
சீக்கிரம் சார், பசிக்குது.
ஆமா, இது இது வந்து மெடிக்கல் இது. இது 10
மெடிக்கல்ல எல்லாம் கிடைக்காதா?
இங்க பொங்கல் பூரிலாம் மெடிக்கல்ல குடுக்க மாட்டாங்க. இங்க மாத்திரை
வச்சிருப்பீங்க, எடுத்துட்டு வாங்க.
எங்க இருந்து வச்சிருப்பேன் நான் எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு?
சொல்றத கேளுங்க சார், எடுத்துட்டு வாங்க சார்.
எடுத்துக்கிட்டு எங்க இருந்து வர்றது? ஐயய்யோ! என்ன பண்றதுன்னு தெரியலையே. பொங்கல் பூரி. ஆ பூரி. ஆ ஐயோ! அந்த ஒரு நிமிஷம். ஆ. இந்த பார்த்தீங்களா? பொங்கல் பூரி.
யாரை ஏமாத்த பாக்குற?
ஆ.
பொங்கல் இவ்வளவு பெருசா இருக்கும், பூரி இவ்வளவு பெருசா இருக்கும்.
ம். ஆ.
என்ன ஏமாத்த பாக்குறியா?
அ.
இது மாத்திரை, எனக்கு நல்லா தெரியும்.
ம். அது என்ன விஷயம்னா, இப்ப பொங்கல் பூரி எல்லாம் மாத்திரையா போட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப புதுசா வந்திருக்குது. ஆ.
நிஜமாவா?
ஆமா.
அப்ப நான் இது போட்டா சரியாயிடுமா தலைவலிலாம்?
தலைவலி சரியாயிடும், வயித்து பசி போயிடும், எல்லாமே நடக்கும்.
ஐயோ இல்ல, எனக்கு இது வேணாம் வேணாம்.
ஆ இல்ல பொங்கல் பூரி சாப்பிடுமா?
இல்ல, நீங்க என்ன ஏமாத்துறீங்க.
இல்ல இல்லம்மா சாப்பிடுமா.
இல்ல, நான் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடு சாப்பிடுமா சாப்பிடுமா.
முடியாது.
ம், இல்ல சாப்பிடுமா. இந்த பொங்கல் சாப்பிட்டா கொஞ்சம் மயக்கமா இருக்கும். அதுக்குள்ளார டாக்டர் வந்துருவானுங்க.
ஏற்கனவே எனக்கு மயக்கமா தானே இருக்கு. இந்த பொங்கல் சாப்பிட்டா திரும்ப எனக்கு மயக்கம் வந்துரும்ல.
ஆ. இல்ல மயக்கம்லாம் வராது, தூக்கம் வரும்.
என்ன பார்த்தா உனக்கு என்ன லூசு மாதிரி இருக்கா?
ஆ, ஆமா, நீ லூசு தானே.
லூசா?
ஆமா.
கியாரே செட்டிங்கா?